Hi friends, welcome back to Internet Cafe YouTube channel. இன்றைக்கி வந்து நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ஃபேஸ்புக்காக இருக்கட்டும், இன்ஸ்டாகிராம், ட்விட்டர் இந்த மாதிரி சோசியல் மீடியாஸில் உள்ள ஐட்டத்தில் வந்து Password வந்து மறந்துருப்பீங்க. நீங்கள் வந்து Password மறந்த Password பார்த்தீங்கன்னா இப்போ ஃபேஸ்புக்கில் போய்ட்டு Forget Password கொடுத்தா நீங்கள் வந்து சேஞ்ச் பண்ணுவீங்க. சப்போஸ் உங்கள்கிட்ட வந்து Forget Password கொடுத்து அந்த ஃபோன் நம்பர் வந்து உங்கள்கிட்ட இல்லைன்னா நீங்கள் வந்து ரொம்பவே சிரமப்படுவீங்க. ஏன்னா அந்த ஓடிபி அந்த ஜென்ரேட் கோடு வந்து அந்த மொபைல் நம்பருக்கு போயிட்டு அதை என்ட்ரு பண்ணால் தான் உங்களுக்கு வந்து ஃபோன் அந்த Password-ஐ நீங்கள் வந்து சேஞ்ச் பண்ண முடியும். ஆனால் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் மொபைலில் வந்து எந் எந்த ஒரு சோசியல் மீடியா அப்ளிகேஷனோட Password மறந்துருந்தாலும் எப்படி உங்கள் மொபைல் மூலியமே எப்படி கண்டுபிடிக்கலாங்கிறத இந்த வீடியோ உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். ஆனால் வீடியோ வந்து அப் டு எண்டு வரைக்கும் பாருங்கள், யாரும் ஸ்கிப் பண்ணாதீங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனல் வந்து எந்த ஒரு புது வீடியோ அப்டேட் பண்ணாலும் உங்கள் மொபைல் நோட்டிஃபிகேஷனில் கிடச்சிரும். சரி வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா, உங்களுடைய க்ரோம் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. எல்லா மொபைல்லையுமே இருக்கும். அதை ஓப்பன் பண்ணிவிட்டு மேலே ரைட் சைடில் த்ரீ டாட் பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதில் செட்டிங்ஸ் இருக்கும், அதுக்குள்ளே போய்க்கோங்க. அதில் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா Password னு சொல்லிட்டு ஒரு பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து உங்கள் மொபைலில் வந்து என்னென்ன அப்ளிகேஷன் என்னென்ன வெப்சைட்டுக்கு உள்ளாரன்னா நீங்கள் வந்து போய் லாகின் பண்ணியிருக்கீங்களோ அது எல்லாமே டோட்டல் ஹிஸ்ட்ரி வந்து இதில் காமிக்கும். இப்போ வந்து எக்ஸாம்பிளுக்கு என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடி வந்து ஐடியோட Password வந்து மறந்து போச்சு. அதை வந்து எப்படி கண்டுபிடிக்கணுங்கிறத உங்களுக்கு சொல்லித்தரேன். இதில் வந்து இன்ஸ்டாகிராம்னு சொல்லிட்டு கண்டிப்பாக இருக்கும், இதாக இருக்குது. இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா சைட் நேம் சொல்லிவிட்டு இன்ஸ்டாகிராம் டாட் காம் இருக்குது. யூசர் நேம் பார்த்தீங்கன்னா என்னோடய யூசர் நேம் தான் இருக்குது. இந்த இடத்துல வந்து உங்களோட யூசர் நேம் இருக்கும். இப்போ இதோட Password வந்து நான் மறந்துட்டேன், என்னோடய Forget Password என்னால் கொடுத்து வந்து ரெக்கவர் பண்ணவே முடியல அப்படிங்கிறவங்க மட்டும் இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு சிம்பிள் ட்ரிக்கு. இப்போ Password எப்படி நம்ம வந்து பார்க்குறதுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த லுக் அந்த கண் படம் ஐ கான்டாக்ட்னு ஒரு மாதிரி பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அந்த பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய பேட்டர்ன் கேட்கும், மொபைல் பேட்டர்ன், அதை வந்து போட்டுக்கோங்க. போட்டு முடிச்சிட்டிங்கன்னா இந்த மாதிரி தான் உங்களுக்கு வந்து Password வரும். இதுதான் உங்களுடைய Password. இதை வந்து நீங்கள் வந்து இன்ஸ்டாகிராமில் போய்ட்டு லாகின் பண்ணி நீங்கள் வந்து இன்ஸ்டாகிராம் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு சூப்பரான ட்ரிக்குன்னு சொல்லுவேன். இந்த வீடியோ வந்து எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க, அவங்களும் தெரிஞ்சுக்கட்டும். இந்த வீடியோ பற்றின ஏதாவது டீட்டெயில்ஸ் இருந்தால் அந்த வீடியோ கீழே மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இதுபோல் உங்களுக்கு நெக்ஸ்ட்டு எந்த வீடியோ வேணுங்கிறதும் இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அந்த வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு நான் வந்து தயாராக இருக்கேன். Okay, thank you friends, thanks for வாட்சிங்.